வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்க்க உள்ளோம். யூடியூப் நேயர்களே, சிம்ம ராசிக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருந்த கேது பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமரப்போவதும், அதே சமயம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருந்து எட்டாம் இடத்திலே இருந்த ராகு பகவான் ஏழாம் இடத்தில் வந்து அமர்வதும், இது வந்து கேந்திரஸ்தானம் என்று கூறுவார்கள். ராசியில் வந்து அமர்வது ஒரு லக்ன கேந்திரம் அல்லது ராசி கேந்திரம், ஏழாம் இடத்திலே வந்து அமர்வது கலத்திர கேந்திரம் என்று கூறுவார்கள். இப்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றமா உயர்வா எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். சிம்மராசி நேயர்களே, பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே கண்டக சனி நடைபெற்று கொண்டுள்ளது. சப்தமத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அவரோடு இந்த கே ராகு பகவான் வந்து சேர்வது எப்படி இருக்கும் என்று கேட்டால் சிறப்பிலும் சிறப்பு, தனிச்சிறப்பு என்று கூறுவார்கள். பொதுவாக பகைமை பெற்ற கிரகங்கள் இரண்டு பேருமே உங்கள் ராசிக்கு பகைமை, அதாவது ராகு கேதுவும் பகைமை, சனி பகவானும் பகைமை. இருந்தாலும் இருவருமே அமர்ந்திருக்கின்ற இடம் ஏழாம் இடம், கலத்திரஸ்தானம் என்று கூறுவார்கள். கலத்திரஸ்தானம் என்றால் என்ன? கூட்டாளிகள், வியாபாரம், புகழ், மனைவி, உற்றார் உறவினர்கள் அனைத்தையும் குறிக்கின்ற இடமாகும். இது வந்து கலத்திர கேந்திரம் என்று கூறுவார்கள். ஏழாம் இடத்தை வந்து சப்தமஸ்தானம். உங்கள் ராசிக்கு அற்புதமான ஒரு யோகத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது. ஏனென்றால் நீண்ட நாள் அடைபடாத கடன்கள் அடைந்துவிடும். ஏனென்றால் உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் நல்ல வருவாய் ஏற்படும். ஏனென்றால் பாவ கிரகங்கள் வந்தால் சுபகிரகமாவது எண்ணி கொடுக்கும், ஆனால் பாவகிரகங்கள் அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு இருவருமே பகைமை பெற்ற கிரகம். தொழில் அபரிவிதமான முன்னேற்றம், நல்ல ஒரு ஆதாயம், புதிய புதிய வரவுகளும் புதிய புதிய ஆர்டர்களும் புதுசாக புதுசாக நீங்கள் முயற்சி செய்தால் அதில் வெற்றி மேல் வெற்றி உங்களை அற்புதமான ஒரு நிலையில் உயர்த்தப் போகிறது. இது அதே சமயம் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்க ஒரு வாய்ப்புண்டு. இந்த முறை அரசாங்கத்துறைக்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக அது கிடைக்கும். ஏனென்றால் நல்ல ஒரு ஆதிபத்திலே ஏழாம் இடத்திலே ராகு பகவான் யோகாதிபதி என்று கூறுவார்கள். பொதுவாக சிம்ம ராசிக்கு ராகு பகைமையாக இருந்தாலும் ஆனால் யோகாதிபதி என்று கூறுவார்கள். யோகா அதாவது யோகக்காரகன் அவர். யோகக்காரகனான கிரகம் உங்கள் ராசிக்கு பகை பெற்றிருந்தாலும் யோகத்தை வாரி வாரி தருவார், அதில் ஐயமே இல்லை.
மேலும் நீண்ட நாட்களாக உங்கள் கனவு இருக்கிறதுல, அதாவது தொழிலில் முன்னேற வேண்டும் அல்லது புதிய அரசியல் பதவி வகிக்க வேண்டும். நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு உயர் பதவி வந்து சேரும். ஏனென்றால் இருக்கின்ற கிரகங்கள் வந்து அமைவதால் ஒரு மனிதன் வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் அவரை சுற்றி உள்ளவர்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதும் இந்த சிம்ம ராசிக்கு சனி பகவானும் ராகு பகவானும் வெகுஜன தொடர்பு, அதாவது மக்களை இழுப்பு சக்தி உங்களுக்கு இழுத்து நீண்ட நாள் நீங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த ராகு கேதுவும் சனி உங்களை ஒரு உயர்ந்த பதவியில் அமர்த்துவார்கள், அதில் ஐயமே இல்லை. மேலும் நீங்கள் புத்தம் புதிய வாகனம் வாங்குவீர்கள். திருமண தடை விலகும். பொதுவாகவே வந்து ஏழாம் இடத்திலே ராகு கேது வந்து அமர்வதை விட ராகு வந்து அமர்வது நல்ல ஒரு யோகம். சமயத்திலே கலத்திர ஸ்தானாதிபதியாக அமர்ந்திருந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றதால் நீண்ட நாள் தடைபட்டு வந்த திருமணம் நடைபெறும். நீண்ட நாட்களாக வழக்குகள் இருக்கிற கணவன் மனைவி பிரிந்து அந்த வழக்கில் வெற்றி பெற்று பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதும், வெளிநாடு சென்று வேலைக்காக சென்றிருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதும், உற்றார் ஒருவனை பிரிந்து வெளிநாட்டிலே தொழிலுக்காக சென்றவர்கள் மீண்டும் சொந்த ஊருக்கு வருவது நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். அரசியலில் இந்த ஆண்டு கொடிகட்டி பறக்கின்ற காலம் வந்துவிட்டது சிம்மராசிக்கு. சிம்மராசி அன்பர்களே, ராகுவும் சனியும் சேர்ந்தால் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் புகழின் உச்சிக்கும் சரி பதவியின் உச்சிக்கும் ஒன்று அமர்த்துவார்கள். உங்கள் ஜாதகத்தை உங்கள் ராசியை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு இரண்டு கிரகமே நல்லத்தை செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் உள்ளது. அதே சமயம் இருவரையும் குரு பார்வையிடுகிறார். உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான மற்றொரு கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் சனி. சிம்ம ராசிக்கு நீண்ட நாள் இருந்த கடன் சுமை குறையும். படிப்படியாக கடன் சுமை தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவார்கள். நீங்கள் கை கட்டி பதில் சொன்ன இப்ப இருந்த நீங்கள் இனி யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு இந்த ராகுவும் கேது உங்களை உயர்த்துவார்கள். வீடு பழுதாக இருந்தால் அதனை புதுப்பித்து புதுசாக வீடு கட்டுவார்கள், அல்லது புதிய பிளாட் வாங்கி வீடு கட்டி அதில் குடியேற வைப்பார். வண்டி பழசா இருக்குங்க அப்படின்னா அந்த வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்கி புத்தம் புது வாகனத்தில் பயன் பவனி வரப்போகின்றார்கள். மறைமுக சூழ்ச்சிகள் உங்களை கண்டு ஓடுமென ராகு வீரதீர செயலுக்கு அதிபதி. உங்களுடன் இருப்பவர்களே சூழ்ச்சியோ அல்லது உங்களை கெடுக்க வேண்டும் என்று கூட இருப்பவர்கள் அவர்களை விரட்டி அடித்து உங்களை ஒரு புதிய தெம்போடும் புதிய ஜகஜகன ஜொலிக்க வைக்கப் போகின்றார் இந்த ராகு பகவான். கேது பகவான் உங்கள் ஜ- ராசியில் அமர்ந்திருப்பதனால் உங்கள் ஆலயம் கட்டுதல், வீடு கட்டுதல், அதே போல் புதிய சினிமா தியேட்டர், மேலும் கேளிக்கையரங்கள், சத்திரங்கள் இதுபோல் கட்டி உங்களை நல்ல ஒரு புகழ்பெற்ற ஒரு பிரபலமாக ஆக்குவார். நல்ல உயர்ந்த பதவியில் இந்த ராகுவும் சனி பகவான் உங்களை அமர்த்துவது மட்டும் கேது பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் தெம்பையும் தந்து சில அரிய சாஸ்திரங்கள், அரிய ஞானங்கள், அரிய ஆன்மீக வழியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறார் இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு. பொதுவாக சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மாடி வீடு கட்டி குடி போவதும், மன வாழ்க்கை அமைந்து நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதும், நீண்ட நாள் திருமண தடமாகி புத்திர பாக்கியங்களா தம்பதிகளுக்கு புத்திர பேறு கிடைப்பதும், நீண்ட நாள் கருத்து வேறுபாடால் பிரிந்திருந்த கணவன் ஒன்று சேருவதும், வெளிநாட்டில் இருந்தவர்கள் உள்நாட்டுக்கு அங்கிருந்து பணம் கொண்டு வந்து இங்கே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் செய்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை மேன்மை அடைவதும், கை கட்டி நீ இருந்த நீங்கள் இனி யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு உயர்ந்த நிலையை அடையப் போகின்றீர்கள். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு உயர் பதவி வந்து சேரப்போகிறது.
இந்த புத்தம்புது வாகனத்தில் பவனி வரப்போகிறீர்கள். வழக்குகள் உங்களுக்கு வெற்றி பெறும். எதிரியும் மறைமுக சூழ்ச்சி உங்களை கண்டு ஓடோடி விடும். புத்தம்புது தெம்போடு பவனி வரப்போகின்ற காலமாகும். பல கோடிகளை சம்பாதித்து வெற்றி மேல் வெற்றி சாதனையாளர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அரசாங்க வேலைக்கு எதிர்பார்த்தவர்கள் அரசாங்க வேலை கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்கள் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு வேலைக்காக சென்று இருந்தவர்கள் இங்கு வருவதும் அல்லது வெளிநாட்டு சென்று சம்பாதிப்பவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலமாக ஆகிறது. பொதுவாக சிம்மராசியர்களே, நீங்கள் தான் வீர தீர செயல்களுக்கு மட்டுமல்ல, விளையாட்டுத் துறைகளை மட்டுமல்ல, உலகத்துக்கே வழிகாட்டும் ஆற்றலை பெற்ற நீங்கள் அனைவருக்கும் சூரியனை போல் பிரகாசத்தோடு எல்லாருக்கும் நல்லது செய்யப்படும். உங்கள் உடன் இருப்பவர்களும் வாழ வைப்பது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு உயர்ந்த பதவியில் அமைவது நல்ல ஒரு முன்னேற்றம். உங்களை நம்பி வந்தவர்கள் என்று கைவிட மாட்டீர்கள். சிம்மராசி நண்பர்களே, அடுத்தவர்களாக போர் புரிந்து வெற்றி பெற்று அவர்களை பதவியில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற நல்ல ஒரு மனசை பெற்ற சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கென்று இந்த ஆண்டு தனி ஒரு பதவி வந்து சேரப்போகிறது. யூடியூப் நேயர்களே, நாங்கள் பொதுவாக குறிப்பிடுவது போல் சிம்ம ராசி சிங்கம் என்றால் காட்டில் இருந்தாலும் ராஜா, நவகிரகத்திலே சூரியன் தான் ராஜா. சிம்ம ராசி அதிபதி உங்கள் சிம்மம் சிம்மம் என்பதனால் நீங்கள் தான் ராஜா. நீங்கள் ஊர்கோடியில் இருந்தாலும் பெயர் சொன்னாலே உங்களுக்கு முதலே தெரியும். சிம்ம ராசி என்பதே உங்களுக்கு கோடி கோடி கணக்கில் பணம் வருவதும், உயர் பதவி வருவதும், நல்ல வேலை கிடைப்பதும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதும், புதிய வீடு கட்டி அதில் கிரகப்பிரவேசம் செய்து புத்தம்புது கார் வாங்கி அதில் பவனி வருவதும், உயர் பதவியில் அமர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி உறுதுணையாக இருப்பது மட்டுமல்ல, சம அதான் ஏழாம் இடத்தில் உள்ள சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் மேன்மை அள்ளி அள்ளி தரப்பெறல். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி சூப்பரோ சூப்பர் உதவி உயர் பதவியில் அமர்த்த வைப்பார் இந்த ராகு கேது. யூடியூப் நேயர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.